உலக அரங்கில் தமிழுக்கு ஒரு மகத்தான வாய்ப்பை உருவாக்கி தந்த ஏற்படுத்தி கொண்டிருக்கக்கூடிய தருணம் இது. ஹார்வர்ட் பல்கலைக்கழகம் அமெரிக்காவினுடைய புகழ்பெற்ற பல்கலைக்கழகம். நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக உலகில் பல்வேறு துறை சார்ந்து முன்னணி அறிஞர்கள், ஆளுமைகள் படித்து பல்வேறு பெரிய சாதனைகளை செய்த பல்கலைக்கழகம் அது. அமெரிக்காவில் எத்தனையோ பல்கலைக்கழகங்கள் இருந்தாலும் இந்த பல்கலைக்கழகத்துக்கு இருக்கக்கூடிய தனி சிறப்பாக நான் கருதுவது, அங்கிருந்து நாற்பத்தி ஏழு பேர் நோபல் பரிசு பெற்றிருக்கிறார்கள். முப்பத்தி இரண்டு பேர் வெவ்வேறு இந்தியாவை போல வெவ்வேறு இடங்களில் இருக்கக்கூடிய அதிபர்களாக, பிரதமர்களாக, அந்த நா தேசத்தினுடைய மிக முக்கிய ஆட்சி பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக முப்பத்தி இரண்டு பேர் அந்த தேசத்தினுடைய அதிபர்கள் அங்கே கல்வி பயின்றிருக்கிறார்கள். நாற்பத்தி எட்டு பேர் புலிட்சர் விருது பெற்றவர்கள் அந்த பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கிறார்கள். நான் விரும்பி படிக்கக்கூடிய கவிஞரான சீமஸ் கனி உள்ளிட்ட பல முக்கிய இலக்கியவாதிகள் பயின்ற ஒரு பல்கலைக்கழகம் அது. அந்த பல்கலைக்கழகத்தில் இருபத்தி ஓராயிரம் மாணவர்கள் கல்வி பயிலுகிறார்கள். இரண்டாயிரத்தி நானூறு பேராசிரியர்கள் பணியாற்றுகிறார்கள் என்கிறார்கள். யோசித்து பாருங்கள், இந்த புள்ளி விவரங்கள் வெறும் தகவல்கள் அல்ல. அந்த பல்கலைக்கழகம் கடந்து வந்திருக்கக்கூடிய பாதை அதனுடைய சாதனையினுடைய அடையாளமாகத்தான் கருதுகிறேன். அப்படிப்பட்ட ஒரு பல்கலைக்கழகத்தில் தமிழுக்கு ஒரு இருக்கை அமையப் போகிறது. அதற்கான முதற் பணி தொடங்கி இருக்கிறது. அந்த பணியை தொடக்கி வைத்து தமிழர்களுக்கு இந்த பெருமையை உருவாக்கி தந்த ஜானகிராமன் சம்பந்தம் இருவருக்கும் தமிழ் சமூகம் சார்பாக மனம் நிறைந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜானகிராமனுக்கும் தமிழுக்கும் எப்போதுமே சம்பந்தம் உண்டு. அவர் தி ஜானகிராமன் எழுத்தாளராக நாங்கள் எப்போதும் அவரை எங்கள் முன்னோடியாக கருதுகிறோம். மருத்துவர் ஜானகிராமனும் தன்னுடைய தமிழ் பணியின் வழியாக ஒரு மகத்தான இடத்திற்கு வந்திருக்கிறார். அவரும் சம்பந்தமும் அவர்கள் தொடங்கி வைத்த இந்த பணியை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு செல்ல போகிற தமிழ் சமூகத்திற்கும் நான் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்துக்களையும் நன்றியும் தெரிவிச்சுக்கிறேன். இந்த பணிக்கு ஒரு முக்கிய தூதுவரை போல செயல்பட்டு வரக்கூடிய எழுத்தாளர் முத்துலிங்கம் அவர்களுக்கும் என்னுடைய மனம் நிறைந்த வாழ்த்தும் நன்றியும். ஒரு இருக்கை அமர்வது என்றால் என்ன? என்னுடைய ஒரு நண்பர் கேட்டார், அங்கே என்ன நாற்காலி பஞ்சமா, எதற்காக தமிழர்கள் எல்லாம் ஒன்று சேர்ந்து ஒரு நாற்காலியை உருவாக்கி தர வேண்டும் என்று. ஒரு இருக்கை என்றால் அங்கே கல்வி பயிலக்கூடிய மாணவர்களுக்கு நிரந்தரமாக ஒரு பேராசிரியர் இருந்து கற்றுத் தருவதற்கான ஒரு வசதியை உருவாக்கி தருவதுதான் இருக்கை அமைவது என்று. ஒரு பல்கலைக்கழகத்தில் வெவ்வேறு மொழி பாடங்கள் கற்றுத்தரப்படலாம். ஆனால் அந்த மொழி பாடங்கள் எல்லாம் நிரந்தரமாக கற்றுத்தரப்படுமா? அதில் உயர் ஆய்வுகள் செய்யப்படுமா?
உலக அளவில் கருத்தரங்கங்கள் நடத்தப்படுமா, வெளியீடுகள் நடக்குமா என்றால் அதற்கெல்லாம் நிதி இருக்காது. அதற்கு நிதியை கோருவார்கள். அப்படி நிதியை எங்கிருந்து பெறுவார்கள் என்றால் தனிநபர்களிடமிருந்து தான் பெரிதும் பெறுவார்கள். பல்வேறு பல்கலைக்கழகங்களில் இதுபோல இருக்கைகள் இருக்கின்றன. அந்த இருக்கைகள் தனிநபர்கள், செல்வந்தர்கள் அவர்களுடைய பணத்தில் கொடுக்கப்படக்கூடிய இருக்கை, அவர்கள் பெயராலேயே வழங்கப்படும் இருக்கை. அந்த இருக்கையை ஒரு பேராசிரியர் அலங்கரிப்பார். அவரை முறைப்படி அந்த பல்கலைக்கழகம் தேர்வு செய்யும். அவர் அந்த துறையினுடைய உலகத்தரமிக்க ஒருவராக இருப்பார். அதுதான் அதில் குறிப்பிடத்தகுந்தது. அவரை அந்த துறையில் இருக்கக்கூடிய யார் இந்த இருக்கை வழங்கினார்களோ அவர் பெயரிலேயே பேராசிரியர் என்றுதான் அழைப்பது வழக்கம். அப்படித்தான் பேராசிரியர்களாக இருக்கையில் அமர்வார்கள். அங்கே அமர்ந்த பிறகு என்ன நடக்கும் என்றால் தமிழுக்கு உயர் அளவில் ஒரு ஆய்வு நடத்தப்படும். தமிழ் மொழியை செம்மொழி என்று நாம் கருதுகிறோம், நாம் கொண்டாடுகிறோம். இந்திய அளவிற்குள் வேண்டுமானால் அதற்கு அங்கீகாரம் இருக்கிறது. உலக அளவில் தமிழுக்கு அங்கீகாரம் வேண்டும் என்றால் நாம் அடைந்துள்ள இந்த செம்மொழி என்பது உண்மையில் உலகத்தினுடைய செம்மொழிதான் என்று அங்கீகரிக்கப்பட வேண்டும் என்றால் இது போன்ற பல்கலைக்கழகங்களில் ஆய்வு செய்யப்பட்டு பல்வேறு மொழிகளோடு ஒப்பிடப்பட்டு அந்த இடம் உருவாக்கப்பட தர வேண்டும். அதற்காகத்தான் இந்த ஹார்வர்டு இருக்கை முக்கியமாக இருக்கிறது. அதற்காகத்தான் நிதி கேட்டு இவர்கள் நம்மிடம் வருகிறார்கள். தனிநபர்கள் தருவதற்கும் நாம் எல்லோரும் இணைந்து தருவதற்கும் என்ன வித்தியாசம் இருக்கிறது தெரியுமா? இங்கே இதே ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்தில் யூதர்கள் எல்லோரும் ஒன்று சேர்ந்து அவர்களுடைய ஹிப்ரு மொழிக்கு ஒரு இருக்கை அமைத்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரு இனமே ஒன்று சேர்ந்து தன்னுடைய பங்களிப்பை கொடுக்கும் போதுதான் அந்த மொழிக்கு அந்த இனத்தை சேர்ந்தவர்களுடைய நேரடி பங்களிப்பு இருக்கிறது என்பது அதனுடைய சாதனையாக கருதப்படும். நம்மிடம் மிகப்பெரிய செல்வந்தர்கள் இருக்கிறார்கள். அவர்கள் நினைத்தால் அவர்களாலேயே இந்த பணத்தை தந்துவிட முடியும். ஆனால் எல்லா தமிழர்களுக்கும் ஒரு பங்கு இருக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள் இல்லையா? அதனால் தான் நம்முடைய சிறு தொகை கூட அவர்களுக்கு முக்கியம். இன்னொன்று, அப்படி ஒரு இருக்கையை அவர்கள் உருவாக்கி தரும்போது அந்த இருக்கையின் வழியாக என்ன செய்யப்படும் என்றால் சில முன்னுதாரணங்களை நான் சொல்வேன். தமிழ்நாட்டில் கோட்டையூரில் ரோஜா முத்தையா என்ற ஒரு தமிழறிஞர் இருந்தார். அவர் ஒரு பெரிய நூலகத்தை வைத்திருந்தார். ஒரு லட்சம் புத்தகம் உள்ள நூலகம் அது. அரிய புத்தகங்கள், தமிழ் புத்தகங்களுடைய முதற் பதிப்புகள் எல்லாம் இருந்தது. அவர் திரைப்பட தொடர்பான திரைப்பட வெளியிட்ட நோட்டீஸ் உட்பட எல்லாவற்றையும் சேகரித்து வைத்திருந்தார். ஆனால் அவருடைய இறுதி நாட்களில் அவர் சொன்னார், இதை யார் காப்பாற்றப் போகிறார்கள், யாரிடம் ஒப்படைப்பது என்று. தமிழகத்தில் இருக்கக்கூடிய எல்லா முக்கிய தமிழ் அமைப்புகளிடமும் அவர் வேண்டுகோள் விடுத்தார். யாரும் ஒரு லட்சம் புத்தகங்களை போற்றி பாதுகாத்து அடுத்த தலைமுறைக்கு கொண்டு செல்வதற்கு முன்வரவில்லை. ஆனால் இந்த வேண்டுகோளை ஏற்றுக்கொண்டு அவருடைய சேமிப்பை ஆவணப்படுத்த முன் வந்தது சிகாகோ பல்கலைக்கழகம். அதற்கு காரணமாக இருந்தவர் A K Ramanujam. A K ராமானுஜத்தினுடைய முன்முயற்சியின் காரணமாக கோ ராஜா முத்தையாவினுடைய நூலகம் மின் நூலகமாக மாற்றப்பட்டு ஆவணப்படுத்தப்பட்டு இன்றைக்கு சிகாகோவிலும் இருக்கிறது, தரமணியிலும் இருக்கிறது. உலகம் முழுக்க தமிழர்கள் பயன்படுவதற்கு அமெரிக்காவில் இருக்கக்கூடிய ஒரு பல்கலைக்கழகம் என்ன செய்ய முடியும் என்பதற்கு அது ஒரு உதாரணம்.
ஆனால் இது ஒரு சிறு உதாரணம் தான் நண்பர்களே. ஹார்வர்டு இருக்கை இதை போல பல மடங்கு உயர்ந்தது. இந்த ஹார்வர்டு இருக்கையில் வந்தால் என்ன நடக்கும் தெரியுமா? கிரேக்கத்திற்கு இன்று உலகம் முழுவதும் ஒரு அங்கீகாரம் கிடைத்திருக்கிறது என்றால் எப்படி கிடைத்திருக்கிறது? கிரேக்க மொழியை கிரேக்கம் அறிந்தவர்கள் அல்ல ஒன்று சென்றது. அமெரிக்காவில் வாழக்கூடிய கிரேக்கத்தை கற்றுக்கொண்ட பேராசிரியர்கள் கிரேக்க மொழியில் ஆய்வு செய்கிறார்கள். கிரேக்க இலக்கியங்களை, கிரேக்க தத்துவங்களை, சிந்தனைகளை உலக அரங்கிற்கு எடுத்து வருகிறார்கள். நாம் சொல்லிக் கொண்டிருக்கிறோம் தமிழர்களுக்கு என்று சமயம் இருக்கிறது, சிந்தனை இருக்கிறது, மரபு இருக்கிறது, மருத்துவம் இருக்கிறது என்று. இதையெல்லாம் நாம் மட்டுமல்ல, நம்மோடு இணைந்த அமெரிக்காவில் இருக்கக்கூடிய பல்வேறு இனக்குழுவை சேர்ந்தவர்களும் தமிழ் கற்று தமிழ் படித்து ஆய்வு செய்து இதை உலக அரங்கில் மெய்ப்பித்தால் கிரேக்கத்திற்கு, சீனத்திற்கு கிடைத்த அந்த இடம் நமக்கு கிடைக்கும். இன்றைக்கு உலகில் இரண்டு பேர் தான் இந்த முயற்சியில் தொடர்மாக தொடர்ந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நான் இந்த அமெரிக்க பல்கலைக்கழகங்களுக்கு நேரில் சென்று பார்த்திருக்கிறேன். ஒரு இனம் சீன இனம். அவர்கள் எங்கே சென்றாலும் சீன மொழியை, சீன மொழியினுடைய இலக்கியங்களை, சீன மொழியினுடைய தத்துவங்களை, சீன மொழியினுடைய ஞானத்தை உலகில் பரப்புவதற்காக அந்த அரசும் முன்வருகிறது, அங்கிருக்கிற வணிகர்களும் முன்வருகிறார்கள், அங்கிருக்கிற இலக்கிய அமைப்புகளும் முன்வருகின்றன. தமிழ் உட்பட எல்லா மொழிகளிலும் சீன இலக்கியங்கள் வர வேண்டும் என்று அவர்கள் விரும்புகிறார்கள். சீனத்தை கற்றுத்தர பார்க்கிறார்கள். இன்னொன்று உருது மொழி. உருது மொழிக்கு இன்று அவர்கள் தருகிற முக்கியத்துவமும் அதற்கு தரக்கூடிய சிறப்பு அந்தஸ்தும் அதை இந்த இரண்டு மொழிகளுக்கு நிகரான, இன்னும் சொல்ல போனால் அதைவிட அதிக இலக்கியங்களும் இலக்கணங்களும் தொன்மையும் கொண்ட தமிழ் மொழிக்கு அப்படி ஒரு இருக்கை அமைந்தால்தான் அந்த கௌரவம், அந்த அந்தஸ்து, அந்த நிலை நமக்கு ஏற்படும் நண்பர்களே. என்றால் அதற்கு நாம் எல்லோரும் இந்த ஹார்வர்டு இருக்கைக்கு ஆதரவு தர வேண்டும். ஆதரவு தருவது என்றால் நிதி இருப்பவர்கள் நிதி தரலாம். இவர்கள் ஒரு செயல் திட்டத்தை வகுக்கப் போகிறார்கள். அங்கேதான் என் போன்ற எழுத்தாளர்களுக்கு பணி இருப்பதாக நான் நினைக்கிறேன். இந்த மையத்தினுடைய முதன்மை நோக்கமாக சங்க இலக்கியம் மட்டும் இருக்கிறதா? இல்லை, சங்க இலக்கியமும் இருக்கிறது. சங்க இலக்கியம் தொடங்கி நவீன இலக்கியம் வரை உலக அரங்கில் தமிழ் இலக்கியத்திற்கும் தமிழ் சிந்தனை மரபிற்கும் மருத்துவ மரபிற்கும், இன்னும் சொல்ல போனால் தமிழர்களுடைய சுயமான அறியும் திறனுக்கும் ஒரு இடத்தை உருவாக்கி தருவதற்காக இவர்கள் முயற்சிக்கப் போகிறார்கள். இந்த முயற்சி என்பது பேராசிரியர்கள், ஆய்வு மாணவர்கள், தமிழர்கள், எழுத்தாளர்கள், சிந்தனையாளர்கள் அத்தனை பேரும் ஒன்று சேர்ந்து உருவாக்கப் போகிற ஒரு முயற்சி. அதற்கான முதற்படியில் நிற்கிறோம். முதற்படியில் நாம் செய்ய வேண்டியதெல்லாம் அடுத்தடுத்து வருபவர்களுக்கான கைதூப்பி அவர்களை மேலே கொண்டு வருவதற்கான முயற்சியைத்தான் நாம் முதலில் செய்ய வேண்டும். பின்பு நாம் அமர்ந்து பேசலாம், என்ன செய்ய போகிறோம், எப்படி செய்ய போகிறோம், ஆண்டிற்கு எத்தனை கூட்டங்கள் நடக்கும், என்ன வெளியீடுகள் கொண்டு வருவார்கள் என்று. நான் அந்த ஹார்வர்ட் பல்கலைக்கழகத்திற்கு சென்றிருக்கிறேன். அங்கே இருக்கிற இந்த பல்வேறு துறைகளுடைய சேர்களை எல்லாம் படித்து பார்த்திருக்கிறேன். அவர்கள் ஒரு ஆண்டிற்கு செய்யக்கூடிய பணியை இன்றைக்கு நாம் போனால் கூட இணையதளத்தில் பார்க்கலாம். அவ்வளவு காரியங்களை செய்கிறார்கள். அந்த இருக்கையை தொடர்ந்து அவர்கள் அதன் வழியாக என்னெல்லாம் செய்வார்கள், அதற்கு ஒரு சிறப்பு நூலகத்தை அமைப்பார்கள். ஹார்வர்டில் ஒரு நூலகம் இருக்கிறது, அதில் இரண்டு கோடிக்கு மேலே புத்தகங்கள் இருக்கிறது.
அவ்வளவு ஒரு விரிந்த பரந்த நூலகம் உள்ள பல்கலைக்கழகம் அது. தமிழ் மொழிக்கு அந்த இருக்கை அமைந்து தமிழ் மொழி அங்கேயே வந்து கற்பிக்கப்பட்டு ஆய்வு செய்யப்படுமானால் தமிழுக்கும் ஒரு பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். அந்த இடத்தை நாம் உருவாக்குவதற்காக தமிழர்கள் அனைவரும் ஒன்று சேர்ந்து இந்த இருக்கைக்கு நிதி கொடுங்கள், ஆதரவு கொடுங்கள், உங்களால் முடிந்தளவு இது குறித்த விழிப்புணர்வை உருவாக்குங்கள். இந்த செயலை செய்கிற அத்தனை பேருக்கும் என்னுடைய மனம் நிறைந்த பாராட்டையும் நன்றியும் தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.